மகளிர் லோன் எங்க தள்ளுபடி பண்ணாங்க? தள்ளுபடி பண்றேன்னு ஏமாத்தி தான் ஆட்சி நடத்துறாங்க. ஓசி பஸ்ல ஏறினா கண்டக்டருங்க சொல்றாங்க ஓசி பஸ் நிக்காது அப்படின்றாங்க. ஒரு ஒரு டைம் நிப்பாட்டுறாங்க, ஒரு ஒரு டைம் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. 1000 ரூபாய் அவங்க வீட்டு காசையா குடுக்குறாங்க, எங்க வீட்டு காசை தான் குடுக்குறாங்க. தண்ணியில ஜனங்க அவ்வளவு தத்தளிச்சுட்டு இருந்தோம். ஒரு பால் பாக்கெட்டு கூட வக்கு இல்ல. இவங்களா பேசுறாங்களா 3 ஆண்டு கால ஆட்சின்ட்டு? இவங்களா பேசுறதுக்கு ஒரு தகுதியும் கிடையாது. annamalai எல்லாமே செய்யறாரு. இவங்கெல்லாம் எதுவுமே ஒரு பால் பாக்கெட்டுக்கு வக்கு இல்லாதவங்க. இவங்க வந்து திராவிட மாடல் ஆட்சியாமா? annamalai க்கு மேல யாருமே வர முடியாது. இவங்க எல்லாம் குடும்ப அரசியல் பண்றாங்க, வாரிசு அரசியல். நாங்க வாரிசு அரசியல் பண்ணல. மோடி 5 லட்சம் ரூபாய் காப்பீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டம், பொன்மகன் சேமிப்பு திட்டம், எல்லா ஸ்கீமும் போட்டு கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன போட்டு கொடுத்தாங்க இவ்வளவு வருஷமா? கல்யாணத்துக்கு தாலிக்கு தங்கன்றாங்களே, எங்க கொடுத்தாங்க? தங்கெல்லாம் கொடுக்கறதே இல்ல. ஜனங்களை ஏமாத்துறது, ஓட்டு வாங்குறதுக்கோசம் இவங்க இது பண்றாங்க. ஆனா வந்து dmk ஆட்சிக்கு வந்தா விளங்கவே விளங்காது. மோடி தான் வருவாரு. அடுத்த முதலமைச்சர் யாருன்னு பார்த்தா எங்க annamalai தான். அவரை தவிர வேற யாருமே ஈக்குவல் ஆகவே முடியாது. 3 ஆண்டு சாதனை காலம் ஒண்ணுமே இல்லையே. எங்க காசு தானே எங்களுக்கே திருப்பி குடுக்குறாங்க. 1000 ரூபாய் எங்களுக்கு சொத்து வரி எல்லாமே ஏத்திட்டாங்கல்ல. இபி காசு முதல் கொண்டு எல்லாமே ஏத்திட்டாங்க. அப்புறம் எங்க காசு எங்களுக்கு குடுத்துட்டு 3 ஆண்டு கால ஆட்சி சாதனை என்ன எப்படி சொல்லுவாங்க? சொல்றதுக்கு அவங்களுக்குலாம் தகுதியே கிடையாது. சாதனையே இல்லைன்றங்க. சாதனையே இல்ல அவங்க பண்ணது. சாதனை ஒண்ணுமே இல்ல, அவங்க ஒண்ணுமே செய்யல இது வரைக்கும். தண்ணியில ஜனங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இங்க இருந்து பால் பாக்கெட்டுக்கு நான் என் குழந்தைய வச்சுட்டு ரொம்ப தூரம் போய் பால் பாக்கெட்டு கஷ்டப்பட்டு வந்தேன். ஒரு பால் பாக்கெட்டு வக்கு இல்லாதவங்க இவங்க என்ன ஆட்சி செய்ய முடியும்? ரோடு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ரோடு போட்டு கொடுக்க கவுன்சிலர் என்ன பண்றாரு? கவுன்சிலரும் ஒண்ணும் பண்ணல, எம்எல்ஏவும் வந்து பாக்கல, யாருமே எதுவுமே பண்ணல இது வரைக்கும். இனிமேல பண்ண மாட்டாங்க. அவங்க ஓட்டு வாங்குறதுக்கோசம் தான் வந்து கேக்குறாங்க. annamalai வந்தா கண்டிப்பா பண்ணுவாரு. அவரு பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை தான். அவர் வந்து ஊழல் செஞ்சு ஆட்சி பண்ணல, குடும்ப அரசியல் பண்ணல, இதெல்லாம் பண்ணல. அவர் வந்து ஜனங்களுக்கு நல்லதுதான் செய்யணும்னு நினைக்கிறாரு. அவர் வந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப குழந்தைங்களை முதல் கொண்டு கேட்டா யாரு வரணும்னு கேட்டா annamalai தவிர வேற யாருமே வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. என் பசங்களை கூப்பிட்டு கேளுங்க, பா யாருப்பா பிடிக்கும் உனக்கு? annamalai. எங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல் இருக்கு annamalaiனால. அதனால அவர் தான் வரணும். இவங்களாம் ஆட்சியே பண்ணக்கூடாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.